இன்றைக்கி அந்த பிரியாணி கடைக்கார அக்கா அவங்க பையனுக்கு பர்த்டே, முத்துக்கு. முத்துவும் அவன் ஃப்ரெண்டும் வந்து கை கோத்துட்டு போகும்போது நான் ஒரு வீடியோ பண்ணேன். அதனால் முத்துக்கு பர்த்டே இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே முத்து. நான் அவனை பார்க்கவே இல்லை, பார்க்க முடியல. அடுத்து இன்றைக்கி எங்கள் வெண்ணிலா அக்காவுக்கு பர்த்டே. ஆனால் அவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, மெட்ராஸ்க்கு. மூட்டைக்காரன் சாவடியில் இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த மூட்டைக்காரன் சாவடி எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அவங்களோட சொந்த ஊர் வந்து கொரட்டாம்பட்டு. யாராச்சும் இருக்கீங்களா? கொரட்டாம்பட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தால், கொரட்டாம்பாளையம் இல்லை, கொரட்டாம்பட்டு தெரியல. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஹாப்பி பர்த்டே வெண்ணிலா அக்கா. அடுத்து இன்னொருத்தங்களுக்கு March 3 ஒருத்தங்களுக்கு பர்த்டே. அது யாருன்னு சொல்ல மாட்டேன். March 4 செந்திலுக்கு பர்த்டேன்னு நினைக்கிறேன். செந்தில், ஆமாவா? ஆமாம் தான் நினைக்கிறேன். இல்லை சரியாக சொல்கிறேன்னா தப்பான்னு சொல்கிறேனான்னு தெரில. ஹாப்பி பர்த்டே செந்தில். அவனுக்கு மெசேஜ் போடுவேன், பார்க்கலாம். அவ்வளோதான். வேறு என்ன பதிவு பண்ணணும்னு நினச்சேன்? அவ்வளோதான். ரொம்ப நாள் கழிச்சு சௌமா ராஜரத்னம் அவங்க அப்பா கிட்ட பேசினேன்னா ஹாப்பியாக இருந்தேன். அவ்வளோதான். பாய்.